கிருஷ்ணகிரி அருகே கோவில் பூசாரி ஆவதற்கு 25 பேர் போட்டி போட்ட நிலையில் வினோதமான முறையில் ஒருவர் கோவிலின் பூசாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சம்பவம் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
கும்பிட்டு உக்கார. கும்பிட்றா கும்பிட்றா கும்பிட்றா. காலை காலை தொட்டு கும்பிட்றா.
கிருஷ்ணகிரி அருகே புதிதாக கட்டப்பட்ட வெக்காளியம்மன் கோவிலின் கும்பாபிஷேகத்தை ஜூலை 7ஆம் தேதி நடத்த விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கோவிலுக்கு பூசாரி யார் என்ற கேள்வி எழுந்தபோது வெக்காளியம்மன் கோவிலின் பூசாரியாவதற்கு உள்ளூர்வாசிகள் 25 பேர் விருப்பம் தெரிவித்துள்ளனர். விருப்பம் தெரிவித்த 25 பேரில் எப்படி ஒருவரை பூசாரியாக தேர்ந்தெடுப்பது என்று குழம்பியுள்ளனர் ஊர் மக்கள். பின்னர் கர்நாடக மாநிலம் மைசூரில் உள்ள கோவில் காளையை பயன்படுத்தி பூசாரியை தேர்ந்தெடுக்கலாம் என முடிவு செய்துள்ளனர். அதன் பிறகு மைசூரிலிருந்து ஏசி கேரவேனில் காளையும் வரவைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கோவில் பூசாரியாக விருப்பம் தெரிவித்த 25 பேரையும் அமர வைத்து பூசாரியை தேர்ந்தெடுக்க காளையை போட்டியாளர்களின் பக்கம் அனுப்பியுள்ளனர். ஆனால் அந்த காளை அவர்களில் யாரையும் தேர்ந்தெடுக்கவே இல்லையாம். செய்வதறியாது நின்ற கிராம மக்கள் இந்த நிகழ்வை வேடிக்கை பார்க்க வந்த அதே கிராம மக்கள் சிலரை அழைத்து அமர வைத்துள்ளனர். அப்போது அங்கு அமர்ந்திருந்த நபர்களுள் 24 வயதான இளைஞர் கௌதமை காளை தனது தலையால் முட்டி அவரை பூசாரியாக தேர்வு செய்ததாக தெரிகிறது. பூசாரியாக தேர்வு செய்யப்பட்ட இளைஞர் கௌதமை காளை தலையால் முட்டியபடி கோவிலுக்குள் அழைத்து சென்றுள்ளது. இந்த நிகழ்வை பார்த்த மக்கள் மகிழ்ச்சியில் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். பின்னர் தேர்வு செய்யப்பட்ட கௌதம் வெக்காளியம்மன் கோவில் பூசாரியாக பொறுப்பேற்று பூஜைகளை செய்தார். மைசூரில் இருந்து அழைத்து வரப்பட்ட காளை பூசாரியை தேர்வு செய்ததை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். வினோதமான முறையில் கோவில் பூசாரி தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சம்பவம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.